உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லணுமா, சுமைதாங்கிகள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்ததை விட மற்றவங்களுக்காக பட்ட கஷ்டங்கள் தான் அதிகம். இன்றைக்கு வரைக்கும் பாசத்துக்காக எல்லாத்தையும் இறங்கி செஞ்சு எல்லாம் செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிக்கிட்டு நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாகியிருக்கீங்க. ஆக மொத்தத்தில் எந்த அளவுக்கு கம்பீரமான ஒரு அமைப்பை உருவாக்குனீங்களோ அந்த அளவுக்கு பல்வேறு விதமான மன அழுத்தங்களையும் நம்பிக்கை துரோகங்களையும், படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், எங்கே உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் எங்கேயாவது ட்ராப் ஆயிடுவோமோன்ற இனம் புரியாத ஒரு பயம், உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு கால அமைப்புகள் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு gurupeyarchi எங்கே நமக்கு நல்லதை அழிச்சிடுமோ, நல்லதை உண்டாக்கிட்டா பரவாயில்லை, கெட்டதை உண்டாக்கிடுமோ அப்படின்ற இனம் புரியாத பயம், பதட்டம், குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வந்து நிற்கிறார். 10ஆம் இடத்துல குரு நின்னால் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. யாருக்கெல்லாம் பதவி பறிபோகும்னா தொழில் ரீதியிலையும் சரி, வேலை சார்ந்த ரீதியிலையும் சரி, அலட்சியமாகவும் அசால்ட்டாகவோ ஏதோ ஒரு விதத்தில் நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு இன்றைக்கி எடுத்து வச்சு சில விஷயங்களை கேர்லெஸ்ஸாக விட்டிங்கன்னா 100% அது சில கண்டிப்பாக விளைவுகளை உண்டாக்கிடும். அதை மனசில் வச்சு இந்த வருடம் எல்லாத்தையும் அப்பப்போ முடித்து பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடலான்ட்டு யார் கரெக்டான மேனேஜ்மெண்ட்டோடு இறங்கி அழகாக காலங்களை கடத்தாமல் சடனாக கரெக்டாக அமைச்சு, அதாவது அந்தந்த நேரத்தில் முடித்து மேனேஜ்மெண்ட் எச்சரிக்கையோடு பண்ணுறீங்களோ 100% அவங்களுக்கு பதவி உயர்வு உண்டு. இதுதான் பதவி பறிபோகும்னு சொல்கிறது. எப்படின்னா பதவி பறிபோகுன்றது கண்டிப்பாக அது உண்மைதான். அது எப்படி பறிபோகும்னா பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அந்த பதவி பறிபோகி அடுத்த லெவலுக்கு உயர் பதவி கிடைக்கும். பட் கேர்லெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கு அது இன்னும் ட்ராப் ஆகி கீழே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் கையில் இருக்குது. அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப மேனேஜ்மெண்ட் உண்டாக்கும். ஏன்னா 7ல் சனி இருக்கார். அப்போ உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்கக்கிட்டையும் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கக்கிட்டையும் ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு காலம் இது. அதனால் உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரை உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% குரு பார்வைகள் கோடி நன்மைகள் அளிக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. 10ல் இருக்கிற குரு எங்கே பார்க்கிறார்? உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்க்கிறார். 4ஆம் வீடுன்றது அந்தஸ்து, மரியாதை, மண், மனை, பூமி, தாய், உங்களுடைய தாய் வழி சொந்த பந்தங்கள், தாய் ஆரோக்கியம், இது எல்லாமே உங்களுக்கு மேன்மை அளிக்கும். அப்போது அந்தஸ்து மரியாதை உயரும். உங்களுடைய முயற்சிகள் சந்தோஷ நிம்மதியை அளிக்கக்கூடிய இடமா இருக்குது. ஏன்னா குரு பார்வைக்கு அவ்வளோ பிரகாசம் இருக்குது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த காலகட்டங்களில் பல பேரது வாழ்க்கையில் நினச்சி பார்க்காத ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும். தொழில் ரீதியில் நீங்கள் நடந்த இழப்புகளை சரி செய்வீங்க. தொழில் ரீதியில் உண்டான கடன் சுமைகளை சரி செய்வீங்க. மற்றவங்களை நம்பி ஏமாந்ததை சரி பண்ண பார்ப்பீங்க. எல்லாத்தையும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அருமையான கால அமைப்பாக இது உங்களுக்கு அமையும். அடுத்தது குறிப்பாக சொல்லணும்னா இந்த கனரக வாகனங்களும் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களும் கைக்கூடி வரும். அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடும். ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, அவரது பார்வை உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அப்போது 100% அது உங்களுக்கு கிடைக்கும். தாய்க்கு உடல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு மேன்மைகள் அளிக்கும். தாய் வழி சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய உறவு முறை ரீதியில் இருக்கக்கூடிய கசப்புகள் நீங்கி ஒரு அருமையான ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். மேற்கொண்டு குறிப்பாக பூமி விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த ஆடு மாடு இந்த உயிர் ஜீவனாம்சங்கள் சார்ந்த அமைப்புகள் எல்லாமே கைக்கூடி வரும். இதில் குறிப்பாக இந்த டெக்ஸ்டைல்ஸ் சார்ந்தது, ஐடி துறை சார்ந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு 100% ப்ரொமோஷன் கிடைக்கும். அதை விட ஏற்கனவே எனக்கு வேலையே போயிடுச்சுங்க, என்னால் எவ்வளோ முயற்சி எடுத்து என்னால் வேலைக்கு அமைய முடியல, எனக்கு வேலையில் அமர முடியல, அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்ட நினைக்கிறவங்களுக்கு 100% வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு டெம்பரவரியாக உத்தியோகத்தில் அரசு சார்ந்த மேன்மையில் இருக்கிற நினைக்கிறவங்களுக்கும் சரி, ப்ரைவேட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, பர்மனெண்ட்டான ஒரு வாய்ப்புகள் உண்டாயிடும். முயற்சிகளை பலப்படுத்தினால் தொழிலையும் டாப் லெவலில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிடுவீங்க. வேலையிலையும் பாராட்டுகளை வாங்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சி கிடைக்கும். விஞ்ஞான சார்ந்த ரீதியில் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் மருத்துவத்துறை சார்ந்தும் சில ஆராய்ச்சிகளில் புதுமையான சில கண்டுபிடிப்புகள் எல்லாமே உண்டாக்கி பல சாதனைகளை உண்டாக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் வெளிநாடு வாய்ப்புகளுக்கு உண்டான முயற்சி பண்ணி தடையானவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் கைக்கூடி வரும். காரணம், குரு பகவானது பார்வை விழக்கூடிய இடம் உங்களது ராசிக்கு 6ஆம் வீட்டில் விழுது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசியவே அந்த தனஸ்தானம் இருக்கு இல்லைங்களா, புதன் பகவானது வீடு, அந்த வீட்டை குரு பார்க்கிறார். அப்போது குடும்ப சம்மந்தப்பட்ட விருதிகளும் நல்லா இருக்கும். வெளிநாட்டில் இருந்து வேலை செய்கிறவங்க பல்வேறு விதமான சிரமங்களை கடந்த காலகட்டத்தில் அனுபவிச்சுட்ட மீண்டும் எனக்கு ஒரு வழி பிறக்கமான்னு நினச்ச உங்களுக்கு 100% அதை சார்ந்த அமைப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க. அப்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். அதையும் தாண்டி உங்களது வாழ்க்கையில் தொழில் வேலை சார்ந்த ரீதியிலும் ஒரு மேன்மைகள் அடைய போகிறீங்க. நம்பி கொடுத்த பணம் கைக்கு வரலன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் அது உங்களை தேடி வரும். குறிப்பாக சிம்மராசி அன்பர்கள் எப்பவுமே ஒருத்தரை நம்பினா முழுசாக நம்புவீங்க. அந்த மாதிரியான நம்பிக்கை ரீதியில் ஆண்களும் சரி பெண்களும் சரி சிம்மராசி அன்பர்களில் பல பேர் வாழ்க்கை ரீதியில் பாதிக்கப்பட்டுட்டீங்க. நம்பி திருமண வாழ்க்கையில் ஏமாந்து பல பேர். அந்த திருமண ரீதியில் மீண்டும் நாம் வாழ்ந்து காட்டணும், சாதிச்சு காட்டணும், ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற தன்னம்பிக்கையோடு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு 100% இந்த தருணத்தில் திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். ஏற்கனவே திருமணத்திற்கு நான் முயற்சி எடுத்து அந்த முயற்சியும் எனக்கு தோல்விகள் அளிச்சிடுச்சிங்க, மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, எனக்கு திருமணம் ஆகுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிற உங்களுக்கு 100% கிடைக்கும், வாய்ப்புகள் உண்டாகும். ஏன்னா 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவால் அந்த தடைகள் நீங்கும். அந்த தடைகள் நீங்கி ஒரு நல்ல மாபெரும் ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ் உண்டாக போகுது. ஏற்கனவே திருமணம் ஆகி அந்த திருமணம் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மூவ் பண்ணுங்க. இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய இந்த குரு பகவானது பார்வை குடும்பஸ்தானத்தில் மட்டுமல்ல, அது தனஸ்தானம். அப்போ அதிர்ஷ்டங்கள் தன ரீதியில் திடீர் அதிர்ஷ்டங்களை கிடைக்க போகுது. அதே சமயம் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் குடும்பத்தில் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அவங்களே ஒரு முடிவெடுத்து அந்த முடிவை விட்டு அவங்க வெளியில் போகக்கூடிய அளவுக்கு இருக்குது. இந்த முடிவிலிருந்து மீண்டும் அவங்க ஒன்று சேர்ந்து வாழ முடியுமா, என்னுடைய பேச்சு கேட்க முடியுமான்ற அளவுக்கு பெற்றவங்க வருத்தப்படக்கூடிய நிலை இங்கே இருக்குது. கண்டிப்பாக அதை சார்ந்த பாதிப்புகள் நீங்கள் ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. அதுலேயும் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு திருமண வாய்ப்புகள் அமையாமலேயும் தொழில் வேலை சார்ந்த வாய்ப்புகள் அமையாமலேயும் வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்க சிம்மராசி அன்பர்கள் பல பேர். கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் அருமையான இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் அவங்களுக்கு திருமணம் நடைபெறும். அந்த வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. அதனால் நீங்கள் எந்த வித மனச்சஞ்சலமும் இல்லாமல் இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். சுகஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய குரு பகவானால் நிம்மதி சந்தோஷமும் குடும்பத்தில் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு அமையும். ஆனால் இதில் மெயின் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உடைய வாழ்க்கையில் சில செயற்கை சிநேகிதங்களால் சில இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருந்திருக்கும். அந்த இன்னல்களிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். சிம்மராசி அன்பர்களே, வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவங்க நீங்கள் எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து எல்லாம் மேனேஜ்மெண்ட் பண்ணி முன்னோடியாக நின்னீங்களோ, கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நடந்த சில பாதிப்புகளால் ரொம்ப மனசுடைஞ்சி இவ்வளோதானா வாழ்க்கைன்ற அளவுக்கு வருத்தப்பட்டு இன்னைக்கு உங்களோட இருக்கக்கூடிய நல்ல நட்புகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி சில நட்புகளால் மன உளைச்சலுக்கு ஆளாகி சில தேவையில்லாத சில பழக்க வழக்கங்களில் ஆளாகக்கூடிய சில சூழல்கள் எல்லாமே சிலருக்கு உண்டாயிருக்கும். அந்த சூழலிலிருந்து மீண்டு வெளியில் வந்து உங்களுடைய அழகான அற்புதமான வாழ்க்கையை, உங்கள் வளர்ச்சியை பெரிய இலக்கை உண்டாக்க போகிறீங்க. அதனால் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வாழ்க்கையில் இந்த நிமிஷத்திலிருந்து நமக்கு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும்னு நினச்சி இறங்குங்க. கண்டிப்பாக வெற்றியை அடைய போகிறீங்க. ஆரோக்கியத்தை மட்டும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஒரு முறை ரெண்டு முறை போய் நீங்கள் என்னென்ன டெஸ்ட் எடுக்கணுமோ அதை எடுத்து பார்த்துக்குங்க, நல்லது, அவ்வளோதான். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லை. நாம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது தானே. அதை எதையுமே இன்றைக்கி ப்ரெஷர் இல்லாதவங்க இல்லை, சுகர் இல்லாதவங்க ரொம்ப குறைவான ஆட்கள் தான். அப்போது எல்லாருக்குமே அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எல்லாமே இருக்கும். அது முதல்லயே பார்த்தோன்னா அதை அழகாக சரி பண்ணிக்கலாம். அது ரொம்ப லெவல் மீறி போகும்பொழுது தான் நமக்கு எல்லாம் சிரமமாக இருக்கும். அதனால் கவலை வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். ஒற்றுமையாக வாழ போகிறீங்க. குடும்பத்திற்கு உண்டான தேவைகளை பூர்த்தி பண்ண போகிறீங்க. கை நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தத்துக்கு எதிரில் யார் யாரெல்லாம் உங்களை ரொம்பவும் ஏளனமான ஒரு விமர்சனங்கள் பண்ணாங்களோ அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க. தொழிலும் வேலையும் கை கொடுக்க போகுது. மொத்தத்தில் உங்கள் காலம் இது வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. சக்ஸஸ் கிடைக்க போகுது. பூமி சார்ந்த ரீதியிலையும் மண் மனை சார்ந்த ரீதியிலையும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் வாங்கின ப்ராப்பர்ட்டிஸில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் சிக்கல்களும் சரி பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த தருணங்களில் உங்களுக்கு அதை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அதை சார்ந்த வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த குரூப் எக்ஸாம் எழுதணும், அதனால் ஏதாவது ஒரு மேன்மைகள் அடையுமான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு அதை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்மராசி மாணவர்களுக்கு ஒரு அருமையான மாணவி மாணவர்களுக்கு ஒரு அருமையான கல்வி சார்ந்த ஒரு மேன்மைகள் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் நாம் இத்தனை நாளாக முயற்சி பண்ணு நமக்கு இது கிடைக்கல, இது நடக்கலை, எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நான் தோல்வியே சந்திச்சுட்டேன், இதுக்கு மேலே மட்டும் எனக்கு என்ன நடக்க போகுதுன்ற ஒரு மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு கவலைகள் வேண்டாம். அந்த நெகட்டிவை நினச்சி வரக்கூடிய இந்த பாசிட்டிவை மிஸ் பண்ணிட வேண்டாம். மூவ் பண்ணுங்க. 100% வெற்றியை அடைய போகிறீங்க, சக்ஸஸை உண்டாக்க போகிறீங்க. இன்னும் சிலரது வாழ்க்கையில் திருமண ரீதியில் கல்யாணம் ஆகியும் இன்னைக்கு வரைக்கும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. மற்றவங்க தனக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போயிட்டுருக்கிறாங்க, தன்னை விட குறைவாக சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. எல்லா திறமையும் ஆற்றலும் எல்லாமே கை நிறைய இருந்துமே எதுலேயுமே ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் வேதனைக்கு ஆளாகி நிற்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்குமான்ற எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு 100% கிடைக்கும். கவலைகள் வேண்டாம். உங்களது திசா புத்திகளும் உங்களுடைய கோச்சாரமும் இது எல்லாமே ஒன்றிணைந்து ஈக்குவலாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வருடம் உங்களது வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வரமாக இருக்கும். இந்த குரோதி வருடம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாக இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் முழுமையாக வேலை செய்யணும்னா அது உங்கள் ஜனன ஜாதகத்தை பொறுத்து தான். அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இருக்கக்கூடிய பரல்களும் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் முழுமையாக கிடைக்குமா, இல்லை ரொம்ப ட்ராப் ஆகிடுமா, இல்லை நெகட்டிவாக இருக்குமான்றது. ஒருவேளை அந்த பரல்கள் ஒரு 6-7க்கு மேலே பெற்றிருந்தால் 100% 7 பரல்களெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சாதிச்சிருவீங்க, சாதனையை உண்டாக்கிடுவீங்க. அதுவே 3 4க்கு கம்மியாக 3ஓ 2ஓ 1ஓ வந்து ரொம்ப வீக்காக இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே அது ரொம்ப நெகட்டிவ் ஆகிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவெடுங்க. 100% சக்ஸஸ் அடைவீங்க. ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.